தண்ணி எடுத்து இப்படி இப்படி பண்ணிட்டு, அது இந்த கையில் நுர இருக்குல்ல, அதை எடுத்து இப்படி பண்ணிட்டு, அது ஒரு நாலு வாட்டி பண்ணணும்.
என் மகளுக்கு வீட்டில் ஏசி மாட்ட போகிறோம். என்ன நினச்சுன்னா, இப்போ அந்த வீடு பார்த்தீங்களா, அந்த வீடு சீட்டு தான் வருதுங்க. அந்த சீட்டில் வந்து என்ன நினச்சுன்னா, நாங்கள் வந்து அந்த இது இந்த சீட்டை அடித்து ஏசி மாட்டணும்னு இருக்கோம். ஏன்னா என் பிள்ளைகள் எல்லாமே கருத்து போகுது. ஏன்னா நான் வந்து ஏசியில் இருந்துச்சுன்னா எனக்கு சங்கடமாக இருக்குது. என் பிள்ளைகள் எல்லாமே ஏசியில் இல்லாமல் வெயிலில் வாடுதா, எனக்கு சங்கடமாக இருக்குது. அதனால என் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் ஏசி மாட்ட போகிறோம். அதனால தான் முத்து வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கா. எப்படின்னா ஏசி மாட்டினா அவள் கலர் ஆயிடுவாளாம், அந்த மூஞ்சிலாம் கழுவுவாளாம், வாங்குவாளாம். அப்படிதானம்மா? ஆ, என்ன பண்ணுவா?
என்னது?
ஆ, என்ன பண்ணுவா சொல்லு.
என்னது?
ஏசி மட்டும் என்ன பண்ணுவா?
ஏசி போடணும்னா என்ன பண்ணுவாங்க பண்ணுவேன்னு கேட்காங்க.
ஏசி மட்டும் என்ன பண்ணும்?
ஏசி மாட்டல, அந்த வீட்டில் ஏசி மாட்டிடுவோம்ல.
நீ சொன்ன மூஞ்சியெல்லாம் கழுவுவேன்னு.
அது குளிக்க முடியும்.
அப்படியா? ஏசியில் இருப்பியா?
இருப்பேன்.
ஆ, முத்தம்மா நீ இருப்பியா? நிச்சயமா?
என்ன அது?
அங்கதான் இருப்பேன்.
ஆ, என் மகன் வெக்கையில் கிடக்க எனக்கு அதெல்லாம் சங்கடமாக இருக்குது.
அங்கதான் ஃபுல்லா இருப்பேன்.
அதனால் வந்து என் மகன், என் விஷ்ணு தங்கம், என் பிள்ளைகள் ஏசியில் இல்லைன்னொன்னே எனக்கு அங்கே ஏசியில் படுக்கவே தூக்கம் வர மாட்டேக்கு. என் பிள்ளைகள் வெயிலில் கிடக்குமோ. ரொம்ப கணக்காத என்ன? ஆ, ரொம்ப கணப்பு ஓவராக இருக்குது ஒரு மாதிரி. என்னம்மா நான் சொல்லுவேனே, இல்லைன்னா அந்த வீட்டில் போய் நான் ஏசி இருக்க முடியாமல் இருக்கேனா? அந்த வீட்டில் நான் போக முடியாது. எதுக்காக? என் பிள்ளைகள் அவ்வளோ எல்லாருமே ஏசியில் இல்லாமல் வெளியில் கிடைக்கல வைக்கல. அதனால் ஏன்னா நான் வந்து மேலே வந்து எல்லாம் தட்டி போட்டிருக்கேன், கூலிங்காக தான் இருக்கும். இருந்தாலும் ஏசி மாட்டணும் ஒரு எண்ணம் வந்துட்டு. தீட்டு கண்ணியம் தவறாதே உந்த.
5 நாள் லீவு.
5 நாள் லீவா?
5 நாளா?
எனக்கு 6 நாள்.
எப்போ?
இல்ல இல்ல, எனக்கு 5 நாள் தான்.
அடுத்த செவ்வாய்க்கிழமை போகணும்.
அடுத்த நாள் லீவா?
செவ்வாய்க்கிழமை.
எம்மாடி.
எனக்கு செவ்வாய்க்கிழமையும் லீவு.
ஆ, அப்படியா?
ம்.
சரி, ஓகே. முத்தம்மா, நீ லீவுக்கு என்ன செய்ய போகிறா?
ம்.
அவ என்ன செய்துட்டு இருந்தா?
லீவுக்கு உங்களுக்கு வேலை இருக்குது.
என்னது?
அந்த அடுத்த வீட்டில் இருக்கிற மண்ணை அவளத்தையும் அள்ளி தலையில் சுமந்து அவ்வளோ
ம். வா.
போங்க.
க்ளீன் பண்ணுங்க. ஆமாம்.
ஆ,
அவ போன வருஷமே சும்மா இருக்கா.
ஆ,
மார்ச் 28ல அப்பவே உங்களுக்கு சொல்ல தெரியல.
நானா பண்ண மாட்டேன்.
இது க்ளீன் பண்ணுங்க டி.
நானா பண்ண மாட்டேன்.
அப்போ அந்த அங்கே தாத்தா வீட்டுக்கிட்ட போய் அங்கே அந்த குப்பை சாக்கடைலாம் கிடக்கல, கொஞ்சம் அள்ளி வெளியே ஊற்று.
நம்மளுக்கே நிறைஞ்சிருக்கும்ல, அள்ளி வெளியே விழுத்துட்டோம்.
அதுதான்ப்பா அங்கே நீ ஒரு வாளி, முத்தூர் வாளி.
அங்க எதுக்கு? அங்க எதுக்கு? நம்ம வீட்டுல உள்ளதை சொல்லுங்க.
ஆ.
அங்க எதுக்கு போகணும்?
அங்கேயே முத்தமா.
நாங்க எதுக்கு அங்க போய் அள்ளணும்?
ஏ, அப்போ இங்கே அள்ளுங்க அப்போ.
அப்படி அவசியம் கிடையாது எங்களுக்கு. ஆ, இங்க சொல்லுங்க.
இங்கேயும் அள்ள முடியாது.
யா?
அவசியம் கிடையாது எங்களுக்கு.
அப்போ நான் ஊத்துட்டா?
இல்ல, அம்மா ஊத்தட்டும்.
ஒரு பச்சை கிளிக்கு ஒரு செவ்வந்தி பூவென தொட்டிலே கெட்டி வைத்தேன் எந்த விஷ்ணு.
தொட்டில எல்லாம் அவுத்தாச்சே.
அவுத்தாச்சா?
சின்ன பிள்ளைங்க.
இன்னொரு தொட்டில் போடலாம்.
எதுக்கு?
நித்திக்கு தம்பி பாப்பா வேணுமா?
அது வந்து
நித்திக்கு வந்து இந்த செல்ல தம்பியை தூக்க முடியலையா?
தம்பி பாப்பா.
ஆ, பூனையா?
நித்திக்கு எதுக்கு செல்ல? அப்ப விஷ்ணுக்கு வேண்டாமா தம்பி பாப்பா?
நித்திக்கு சின்ன தம்பி பாப்பா வேணுமா?
எனக்கு தங்கச்சி பாப்பா.
தங்கச்சா? அப்போ எத்தனை ஆச்சு? ஒன்று, ரெண்டு, மூணு, ஏழாச்சே.
இதுவே என்ன சமாளிக்க முடியாது.
ஆ.
இதுவே சமாளிக்க முடியாது.